பரஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப தட தட பிரதட பிரதட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராவெம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப தட தட பிரதட பிரதட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராவெம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப தட தட பிரதட பிரதட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராவெம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பம் சும் ஹும் பட் பாசுபதஸ்திராஜ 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 ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பிரத்யங்கராஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணவாசதே சிங்கவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருஹர்ம வித்வம்சனி வரமந்திரஜதினி சர்வபூததமன்யே சர்வபூதான் பந்த பந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாபி நிகிருந்த நிகிருந்த சர்வ துஷ்டான் பக்ஷ பக்ஷ ஓம் ஹ்ரீம் சம் பக்ஷ ஜ்வாலாதிக்ரே கரால வக்த்ரே கரால வம்ஸ்ரே பிரத்யங்கிரே சம் ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. அஸ்திரதேவதாभ्य ஸ்வாஹா. சிவாஸ்திராத வித்மஹே கலாநலாத தீமஹே தன்னோ அஸ்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கல முசல அஸ்திர தேவதாभ्ய ஸ்வாஹா. வாராஹி அஸ்திர தேவதாभ्ய ஸ்வாஹா. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
எல்லாம் வல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தந்து கருணை கடலாக விளங்கக்கூடிய அம்பிகையாம் லகு வாராகியம்பிகையினுடைய ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சமி தினங்களிலே அம்பிகைக்கு பிடித்தமான இந்த பஞ்சமி ஹோமங்களானது மிக சிறப்பான முறையிலே அம்பிகையினுடைய திருவருளால் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மிக விசேஷமான ஒரு தினமாக கருதப்படுகிறது. 4 விதமான நவராத்திரிகளானது நம்மளுடைய இந்து மத முறைப்படி அம்பிகையை வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, அதனை தொடர்ந்து சியாமலா நவராத்திரி என்று சொல்லக்கூடிய 4 விதமான நவராத்திரிகளானது வழிபாடுகள் செய்யணும்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. தேவி மகாத்மியத்துல சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அம்பிகைக்கு ரொம்ப பிடித்தமான சியாமலா நவராத்திரி என்ற நவராத்திரியினுடைய 5வது நாள் இன்றைய தினம். அப்படிப்பட்ட 5வது தினத்துல பஞ்சமி சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய சியாமலா நவராத்திரி என்று சொல்லக்கூடிய வசந்த பஞ்சமி என்று சொல்லக்கூடிய தினத்துல இன்றைய தினம் அம்பிகையினுடைய திருவருளால் நமது ஆலயத்திலே விசேஷமான இந்த பஞ்சமி ஹோமங்களானது அம்பிகையினுடைய திருவருளால் நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்க வேண்டியாக இந்த வசந்த பஞ்சமியானது கொண்டாடப்படுகிறது. படிக்கக்கூடிய மாணவ மாணாக்கியர்கள் அனைவரும் வாழ்வில் அந்த ஞான வித்யா பரீட்சானாம் ஜெயகரத்தேனா சித்தியர்த்தம் என்று சொல்லக்கூடிய சங்கல்பத்திற்கு இணங்க அனைவரும் தேர்வுகளை நல்லபடியாக எழுதி வெற்றியை கிட்டணும், அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கணும்ட்டு எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இந்த வசந்த சொல்லக்கூடிய வசந்த பஞ்சமி தினத்துல அம்பாள்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அம்பாள் மகிழ்ந்து நமக்கு அந்த வரங்களை கொடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. அதனால எல்லாரும் மனம் மொழி மெய்களால் நீள நினைந்து சனப்பொழுது சொல்லக்கூடிய அந்த மனதார அம்பாள் நம்மகிட்ட எதையுமே எதிர்பார்க்க கிடையாது. உண்மையான பக்தியை மட்டுமே அம்பாள் இந்த இடத்துல எதிர்பார்க்கிறார். நம்மளையே அம்பாள்கிட்ட சரணாகதி அடையக்கூடிய நிலையில அம்பிகைகிட்ட நம்மள்ட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லா விஷயத்தையும் அம்பாள் பார்த்துப்பா. அதனால இன்றைய தினம் ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரம், திவ்ய நாள். அப்படிப்பட்ட அந்த நாள்ல அம்பாளினுடைய அருளாசினால இந்த ஹோமங்களானது நிறைவும் தருவாயில அம்பாளுக்கு பிரித்தமான பூர்ணாகுதியானது நடக்க இருக்கிறது. எல்லாரும் எந்திரிச்சு.